ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே பொன்னி அவங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து கோவிலுக்கு வந்துட்டாலும் அங்கே பாட்டு பாடுறவங்க வரலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும்போது தான் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துட்டனால அவங்களால கடைசி நிமிஷத்தில் பாட்டு பாடுறதுக்கு வர முடியலன்றதும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏற்கனவே 2-3 ஆளை ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க கோரஸ் மட்டும் தான் பாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்னி தான் ஸ்டேஜில் முன்னாடி உட்காந்து பாடணும்னு சொல்லிட்டு அவங்க பொன்னிக்கிட்ட சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு பொன்னி ஃபர்ஸ்ட் அதெல்லாம் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு மறுத்தாலும் இருந்தாலும் அந்த அக்கா பொன்னியை நல்லாவே என்கரேஜ் பண்ற மாதிரி பேசவே உடனே இதனால பொன்னி கொஞ்சம் தைரியத்தோட அவங்க முன்னாடி உட்காந்து பாடுறது கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த அவங்களோட குடும்பத்துக்கிட்டயே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு எப்பவும் போலயே குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே பொண்ணுகிட்ட ரொம்பவே நெகட்டிவா பேச, ஆனா எப்பவும் போலயே சக்தியும் சந்திரசேகரும் பொன்னிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம அவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறாங்க. அதனால பொன்னி மத்தவங்க பேசுறது எதையுமே காதுல வாங்காம அந்த பாட்டு பாடுற ஸ்டேஜ்ல உட்காந்து ரொம்பவே அழகா பாடுறதுக்காக உட்கார்றாங்க. அப்ப பொன்னி இப்படி எல்லாருக்கும் முன்னாடி பாடுறத பாக்குற ஜெயாவோ இவ எங்க நல்லா பாட போறான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க. ஆனா அப்ப பொன்னியோ அங்க இருக்க எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துற மாதிரி ரொம்பவே அழகா பாடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கொஞ்சம் சோதனையை தர்ற மாதிரி அவங்க பார்த்து பாடுற பேப்பர் திடீர்னு அங்க அடிச்ச காத்தால பறந்து போயிடுது. அதனால இதை பார்த்த பொன்னியும் சரி சக்தி சந்திரசேகர்னு எல்லாருமே அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமா பார்த்துட்டு இருக்கா. ஜெயாவோ கண்டிப்பா இவன் மறுபடியுமே நம்மள எல்லாரும் முன்னாடியுமே வச்சு அவமானப்படுத்த போறா. அது மட்டும் இல்லாம அப்ப நடந்த மாதிரியே அவ ஸ்டேஜை விட்டு ஓடிதான் போக போறான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்க. ஆனா பொண்ணையோ எல்லாருக்குமே செம்மையா ஆச்சரியத்தை கொடுக்குற மாதிரி அவங்க அந்த பேப்பர் இல்லைனாலும் ரொம்பவே அழகா எல்லாத்தையுமே கரெக்டா பாட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பாக்குற ஜெயாவுமே ஒரு நிமிஷம் பொன்னியே ரொம்பவே ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள பரவாயில்லையே இவன் நல்லா தான் பாடுறான்னு சொல்லிட்டு பெருமையோட பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்படி ஜெயா பொன்னியை பத்தி கொஞ்சம் பெருமையா பாத்துட்டு இருக்கத பக்கத்துல உட்காந்துருக்க பிரீத்தியோ ரொம்பவே வயித்தெரிச்சலோட பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பொன்னி எப்படியோ எல்லா பாட்டையுமே பாடி முடிச்சுட்டு ஸ்டேஜ்ல விட்டு இறங்கி கீழே வந்ததுக்கு அப்புறமா சக்தியும் சந்திரசேகரும் பொன்னியும் ரொம்பவே பாராட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜெயா பொன்னி பாடினதுல இம்ப்ரெஸ் ஆனாலும் அதை வெளியே காட்டிக்க கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்க கிட்ட நீ ஏதோ நல்லா தான் பாடியிருக்க, முதல்ல விட உன்னோட இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியுதுன்னு சொல்லிட்டு லைட்டா அவங்கள பாராட்டிட்டு அமைதி அடைஞ்சிடுறாங்க. ஆனா பொன்னியோ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை ஜெயாத்த கிட்ட இருந்து கேட்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்ததுனால இப்போ ஜெயாத்த லைட்டா பாராட்டினது கூட அவங்களுக்கு ரொம்ப பெரிய அவார்டு வாங்கின மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க கிட்ட ரொம்பவே நன்றி சொன்னது மட்டும் இல்லாம இந்த மாதிரி அத்தை என்ன பாராட்டினதே போதும், அதுவே எனக்கு ரொம்பவே சந்தோஷம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பொன்னியோட இந்த மனப்போக்க பார்த்த சக்தி இம்ப்ரெஸ் ஆகி அவங்களை இன்னுமே பாராட்டிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி இப்படி பொன்னிய ஓவரா பாராட்டிட்டு இருக்கிறது பிடிக்காத பிரீத்தியோ அந்த பேச்சை டைவர்ட் பண்ணணுன்ற காரணத்துக்காக சரி வாங்க பூஜைக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம எல்லாருமே போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அவங்கள சாமி கும்பிடுறதுக்காக அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா குடும்பமா சேர்ந்து அவங்க சாமி முன்னாடி நின்று ரொம்பவே சந்தோஷமா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கிருந்த ஐயருமே பொன்னி பாடின பாட்டால இம்ப்ரெஸ் ஆகி பொன்னியோட ஃபேனாவே மாறிட்டேன்னு சொல்லிட்டு பொன்னிக்கு புகழார சுட்டிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டிருக்க ஜெயாவோ மனசுக்குள்ளேயே இந்த பொன்னி இதுக்கப்புறமா ரொம்ப தான் ஆட போறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. ஆனா பொன்னியோ நான் இந்த அளவுக்கு பாடியிருக்கேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் என்னோட ஜெயாத்தை தான் சொல்லிட்டு எல்லா புகழையுமே ஜெயா பக்கம் திருப்பி விட பாக்குறாங்க. ஆனா ஜெயாவோ இதை புரிஞ்சுக்காம பொண்ணுகிட்ட ரொம்பவே ஆஷான வார்த்தைகளை பேசுறது மட்டும் இல்லாம சும்மா எல்லார்கிட்டயுமே நான் தான் உன்னோட குருன்லாம் சொல்லிட்டு இருக்காத, ஏன்னா உனக்கெல்லாம் என்னோட சிஷ்யா இருக்க தகுதியே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீ ஏதோ அறகுறையா பாடிட்டு இருக்கிறத இவங்க கேட்டுட்டு ரொம்ப தான் உன்னை பாராட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நீ தலகணத்துல அலையாத, ஏன்னா இந்த பாட்டெல்லாமே எல்லாராலையும் பாட முடியும். அதுக்கும் மேல அவங்களுக்கெல்லாம் ராக ஸ்ருதி எல்லாம் தெரியாததுனால அவங்க ஏதோ உன்னை பாராட்டிட்டு போறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு மட்டும் என்ன மாதிரி மியூசிக் நாலேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உனக்கு இந்த மாதிரியான பாராட்டெல்லாம் கிடைக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ இதை கேட்டு பொன்னி கொஞ்சம் மனசு வருத்தத்தோட ஜெயா கிட்ட நான் அப்படிலாம் ஒன்றும் யோசிக்கலத்தா, அதுக்கப்புறமா நான் இன்னுமே என்னோட பாட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா பொன்னியை கொஞ்சம் கூட கண்டுக்காம அங்கிருந்து கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ அங்க கோவில்ல இருக்கிற ஒரு சித்தரு பொன்னி சாமி கும்பிட்டுட்டு போறதை பார்த்துட்டு பொன்னிய கூப்பிடுறாங்க. அப்போ இதை பார்த்த பொன்னியுமே எதுக்காக இவங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போகலான்னு சொல்லிட்டு போக அப்போ அந்த சித்தர் இருந்த ஆர்வத்துல பொன்னி வர்றதுக்கு முன்னாடியே அவங்களே பொன்னியை பார்க்க வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லார் முன்னாடியுமே பொன்னிக்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா, நீ ரொம்பவே நல்லா பாடினமா, உன்னோட பாட்டுல நான் அந்த இறைவனையே பார்த்தேன். அது மட்டும் இல்லாம உன்னோட குரலாலையும் உன்னோட பாட்டாலையும் இந்த உலகத்தையே நீ மயக்க போற. அதுக்கும் மேல உனக்கு அந்த கடவுளோட முழு ஆசீர்வாதம் இருக்கு. அதனாலதான் உன்னால இந்த அளவுக்கு ஒரு பாட்டை எங்களால மெய் மறந்து கேட்கிற அளவுக்கு பாட முடியுது. அது மட்டும் இல்லாம நீ பாடின ராகம் ஸ்ருதி எல்லாத்தையுமே கேட்டுட்டு நான் அப்படியே மயங்கியே போயிட்டேன்னா பாத்துக்கவா, அந்த இறைவனையே எனக்கு பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதனால உனக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறமான்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அங்க இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட இருக்கும்போது ஆனா பொன்னியும் எப்பவும் போலயே நல்ல மனசுத்தனமா, நீங்க என்னை விட அவ்வளோ பெரியவங்க, நீங்க எனக்கு நன்றிலாம் சொல்ல தேவையில்ல, அதுக்கு பதிலா எனக்கும் என்னோட குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணா போதும்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த சித்தரும், நீ இப்படி பாடும்போதே நான் நினைச்சேன் உன்னோட நாக்கெல்லாம் கண்டிப்பா அந்த சரஸ்வதி தேவி தான் குடியிருக்கான்னு, அதனாலதான் அதுக்கேத்த மாதிரியே நீ உன்னை பத்தி மட்டும் யோசிக்காம உன்னோட குடும்பத்தை பத்தியும் யோசிக்கிற. நீ வேணா பாரு, உன்னோட இந்த நல்ல மனசுக்காக உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு அதிர்ஷ்டமே அடிக்க போகுது. அந்த அதிர்ஷ்டத்தால நீ மேல மேல வளர போற. அது மட்டும் இல்லாம உன் கூட இருக்கவங்களும் உன்னால பெருமைப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல கடுப்போட நின்னுட்டு இருக்க ஜெயா, உஷா, மூர்த்தி, பிரீத்தின்னு எல்லாரையுமே பார்த்துட்டு ஏதோ அவங்களோட மனசுல நினைக்கிறதெல்லாம் சித்தருக்கு தெரியற மாதிரியே பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பொண்ணுகிட்ட உனக்கு கெட்டது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பா அவங்க பண்ற தப்புக்கான தண்டனையை அனுபவிப்பாங்க. அதுக்கும் மேல உன்னை பத்தின அருமையை இன்னுமே புரிஞ்சுக்காம இருக்கவங்களும் உன்னோட அருமையை கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்போட நின்னுட்டு இருக்க ஜெயாவோட முகத்தை பார்த்து, கூடிய சீக்கிரம் உனக்கு யாரு உன்னோட பக்கம் நிக்கிறாங்க, யாரு உனக்கு நல்லது பண்றாங்க, யாரு உன்னோட காலை வாரி விட பாக்குறாங்கன்ற உண்மை எல்லாமே புரிய வரும்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பிரீத்தியை பார்த்துட்டு அங்கிருந்து அவங்க பாட்டுக்கு வேற எதுவுமே பேசாம கிளம்பி போறாங்க. அப்போ இப்படி சித்தர் தலையும் இல்லாம வாளும் இல்லாம பேசிட்டு போறதுனால ஒண்ணுமே புரியாத பொண்ணையும் சரி அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்களும் சரி சித்தர் இப்ப எதை பத்தி பேசிட்டு போறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருக்கும் போது ஆனா ஜெயாவோ அவங்களோட குழம்புற விஷயம் எல்லாத்தையுமே முடிவுக்கு கொண்டு வர மாதிரி இப்ப எதுக்காக ஏதோ ஒரு வயசானவங்க சொல்லிட்டு போனாங்கன்றதுக்காக நீங்க அந்த விஷயத்த இந்த மாதிரி சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க சும்மா உளறிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, அதே மாதிரி உஷாவும் ஆனாலும் இந்த சித்தர் ரொம்ப தான் உளறிட்டு போறாங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணையே அந்த சித்தருக்கு காசு கொடுத்து நம்ம முன்னாடி இந்த மாதிரி அவளோட பெருமையெல்லாம் பாட சொல்லியிருப்பா போல, அதனாலதான் அவங்க பொண்ணிய பத்தி இந்த மாதிரி நம்ம முன்னாடி இப்படி பாராட்டிட்டு போறாங்க, பாருங்க நம்மளை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்களான்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொண்ணியை கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. உடனே பொண்ணியும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்ல, ஆனா மூர்த்தியோ அது எப்படி எங்களால நம்ப முடியும், ஏன்னா வந்தவங்க உன்னை பத்தி மட்டும் தானே பேசிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சக்தியோ எப்பவும் போலயே பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இதுக்கு முன்னாடி பொண்ணு இந்த கோவிலுக்கு வந்ததே கிடையாது, அது மட்டும் இல்லாம அவ எல்லாரும் மாதிரி எல்லாம் புகழுக்காக அலையிறவ கிடையாது, அதுக்கும் மேல அவ பாட்டு பாடினது நல்லா இருந்துச்சுன்றத பாராட்டுறாங்க அவங்க. சோ அதை யோசிச்சு கொஞ்சமாவது நீங்களும் பொண்ணுக்கு சப்போர்ட்டிவா பேசலாம்ல, இப்ப எதுக்காக எல்லாருமே நெகட்டிவா பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கத்த, உடனே பிரீத்தியும் அப்பவே ஜெயாத்தியோட மனசுல இடம் பெறணுன்ற காரணத்துக்காக சக்தி கிட்ட இருந்தாலும் சக்தி இப்படி ஒருத்தங்க வந்து திடீர்னு பொண்ணியே பாராட்டிட்டு போறது எனக்கே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்ல, உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு பொண்ணு ரொம்பவே வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டா அங்க வந்த பூஜாரியும் பொண்ணியை இவ்வளவு நேரம் கஷ்டப்படுத்திட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி அந்த சித்தர் உங்ககிட்ட வந்து பேசினாங்களான்னு சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்க, உடனே அங்க இருந்த சந்திரசேகரும் அந்த சித்தர் வந்து அவங்க கிட்ட பேசின எல்லா விஷயத்தையுமே பூஜாரி கிட்ட சொல்ல, உடனே இதை கேட்ட பூஜாரியும் செம்மையா சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம அவங்க ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த சித்தர், அவங்க மட்டும் ஏதாவது ஒரு வாக்கு சொல்லிட்டாங்கன்னா அது கண்டிப்பா நிறைவேறி ஆகும், அது மட்டும் இல்லாம அவங்க அவ்வளவு சீக்கிரம் யாரையுமே பாராட்டவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணியை பார்த்து அப்பனா நீ உண்மையாவே ரொம்பவே அதிர்ஷ்டசாலிதாமா, கண்டிப்பா அந்த சித்தர் சொன்ன மாதிரியே உனக்கு உன்னோட லைஃப்ல இதுக்கப்புறமா எல்லாமே நல்ல விஷயமா தான் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா நீ மேல மேல போக போற, உன்னால உன் குடும்பமே பெருமைப்பட போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு உஷா மறுபடியுமே பொண்ணுகிட்ட வம்பு இழுக்கிறதுக்காகவே அந்த பூஜாரி கிட்ட என்ன பூசாரி உங்களுக்கு இவ ஏதாவது பணம் கொடுத்தாலே என்ன, நீங்களும் இவ்வளவு ஓவரா பாராட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல, உடனே இதனால கோவப்பட்ட அந்த பூசாரியும் நாளா யார்கிட்டயும் பணம் வாங்கி பேசணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா நான் கோவில்ல கடவுளுக்கு சேவகம் பண்ற தொழிலை பண்ணிட்டு இருக்கேன், கண்டிப்பா என் வாயில இருந்து வர்றது உண்மையாதான் இருக்கும், அதுக்கும் மேல அந்த சித்தர் சொல்லிட்டு போனதும் நடக்கதான் போகுது, அது நடக்கும்போது உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிய வரும்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. உடனே இப்படி பூசாரி சொன்னதை கேட்ட உஷாவும் ஒரு நிமிஷம் அப்படியே வாயடிச்சு போய் நிக்க, ஜெயாவோ பூசாரி சித்தர்னு ரெண்டு பேருமே இப்படி பொண்ணை பத்தி சொல்லிட்டு போறாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க. ஆனா மூர்த்தியோ இவங்க சொல்றதெல்லாம் நம்ம நம்பணுன்ற அவசியம் கிடையாதுமா, வாமா கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போக, அப்போ கரெக்டா பொன்னி போற வழியில ஒரு ஆள் வந்து நிக்கிறாங்க. அப்ப யாருன்னு சொல்லிட்டு பொன்னி நிமிந்து பார்க்கும்போது தெரியுது அவங்க வேற யாரும் கிடையாது, அவங்க ரொம்பவே பாப்புலரான ஒரு ப்ரொடியூசர்ன்றது. ஆனா அது பொன்னிக்கு தெரியல, சக்திக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அது ஜெயாக்கும் சந்திரசேகருக்குமே தெரியுது. உடனே இதை பார்த்துட்டு அவங்க அந்த ப்ரொடியூசர் கிட்ட ரொம்பவே நல்ல விதமா பேசுறது மட்டும் இல்லாம நீங்க எங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லி சொல்ல, ஆனா அந்த ப்ரொடியூசரோ அவங்க கிட்ட கொஞ்சம் சரியா பேசாம பொண்ணுகிட்ட நீங்க ரொம்பவே பிரமாதமா பாட்டு பண்ணீங்க, உங்களோட பாட்டுல நான் அப்படியே மயங்கியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் பொண்ணியை எப்படி பாராட்டினாங்களோ அதே மாதிரி வார்த்தை கூட மாறாம பாராட்டிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. ஆனா அந்த ப்ரொடியூசரோ எதுவுமே பேசாம ஷாக்ல நின்னுட்டு இருக்க பொண்ணுகிட்ட அவங்களுக்கு இன்னுமே ஷாக் கொடுக்குற மாதிரி நீங்க என்னோட ஆல்பத்துல பாடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு பொன்னி ஒரு நிமிஷம் ஆடி போய் நின்னுட்டு இருக்க ஜெயாவோ அப்பனா அந்த சித்தர் சொன்னதெல்லாம் உண்மையாவே நடக்க போதான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியத்தோட நின்னுட்டு இருக்க. பிரீத்தியோ எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ அந்த சித்தர் சொன்ன மாதிரியே பொன்னிக்கு ஒரு சூப்பரான அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. அந்த அதிர்ஷ்டத்தை பொன்னி பயன்படுத்திப்பாங்களா? அதை பயன்படுத்தி அவங்க சித்தர் சொன்ன மாதிரியே ரொம்ப பெரிய லெவலுக்கு வரப்போறாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம தன்னை இழிவா பேசினா உஷா, மூர்த்தி, ஜெயா, பிரீத்தின்னு எல்லாரோட முகத்திலயுமே பொன்னி கரிய பூச போறாங்களா என்ன? அடுத்து பொன்னி என்னதான் முடிவெடுக்க போறாங்க? அவங்க கண்டிப்பா அந்த ஆல்பத்துல பாடி ரொம்ப பெரிய ஆள் ஆவாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே ஜெயாவோட பெர்மிஷனுக்காக வெயிட் பண்ணுவாங்களா? அடுத்து பொண்ணு என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து என்னதான் நடக்க போகுது? சக்தி அடுத்து பொன்னிக்கு எந்த மாதிரி எல்லாம் உதவி பண்ணி அவங்கள இன்னுமே முன்னேற்ற பாதையில கொண்டு போக போறாங்க? பொன்னி எல்லா வாய்ப்பையுமே பயன்படுத்தி சித்தர் சொன்ன வாக்க நிறைவேற்றுவாங்களா? அது மட்டும் இல்லாம பொன்னி முன்னேற்ற பாதையில போகிறதுக்கு ஜெயா தடையா இருப்பாங்களா என்ன? அடுத்து என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.